ஒரு ஆத்தங்கரையில அழகான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க கடினமா உழைச்சு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல ரொம்ப ஏழையான ராமு என்ற ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய குரலை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ராமு அற்புதமான தன் குரலால பாடி ஆடு மாடுங்களை காட்டுக்குள்ளே கொண்டு போவாரு. காடுல ஒரு பெரிய மலை இருந்தது. அந்த மலைக்கு கீழே அகலமான ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தினோட நிழல்ல உட்கார்ந்து ராமு பாடுவாரு. ஆடு மாடுங்களை எல்லாம் கண்காணிச்சுட்டும் இருந்தாரு. சாயங்காலம் ஆனதும் ராமு ஆடு மாடுங்களை எல்லாம் அழைச்சுக்கிட்டு கிராமத்துக்கு போவாரு. ஆடு மாடுங்களை எல்லாம் அவ அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. தினம் முழுதும் ஆடு மாடுங்களை பராமரிக்கிறதுக்காக ஒரு காசை கொடுத்துருவாங்க. அந்த காசை ராமு வீட்டுக்கு எடுத்துன்னு போவாரு.
அம்மா, ரொம்ப பசிக்குது. சீனு, வா நம்ம சாப்பிடலாம். என்னம்மா எப்பவும் சப்பாத்தியும் சட்னியுமா?
சீனு, அப்படி சொல்லக்கூடாது. ராமு ரொம்ப உழைச்சுதான் பணம் சம்பாதிக்கிறான். அதனாலதான் நம்மால வயிறு நிறைய சாப்பிட முடியுது.
இந்தாம்மா இன்னைக்கு கிடைச்சது. முடிஞ்சா ராமுக்கு ஏதாவது நல்லதா பண்ணி கொடுங்க.
ராமு தினமும் ஆடு மாடுங்களை கூட்டிக்கிட்டு மலை பக்கத்துக்கு போவாரு. அப்படி கிடைக்கிற பணத்தால வீட்டுக்கு வேண்டதெல்லாம் பண்ணுவாரு. ஒரு நாள் ராமு தன்னோட ஆடு மாடுங்களை கூட்டிக்கிட்டு மலைக்கு வந்தாரு. அங்க அந்த பெரிய மரத்தை ஒருத்தர் வெட்டிக்கிட்டு இருந்ததை அவரு பார்த்தாரு. அத பார்த்து ராமு யோசிச்சாரு. ராமுவுக்கு அந்த மரத்தை ரொம்ப பிடிக்கும். அந்த மரத்தை எப்படியாவது காப்பாத்தணும்னு அவரு நினைச்சாரு.
இத பாருங்க, மரத்தை வெட்டுறவரு. இந்த மரத்தோட சாபத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முனிவர் இந்த மரத்தை சபிச்சிருக்காரு. இந்த மரத்து மேல ஒரு வயசான சூனியக்காரி இருக்கு. இந்த மரத்தை யாராவது தொட்டாங்கன்னா அவங்களுடைய உயிரை எடுத்துரும். அந்த சூனியக்காரி வந்து உங்க உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இங்கிருந்து ஓடிடுங்க.
மரம் வெட்டி கீழே விழுந்ததை பார்த்து ராமு சிரிச்சாரு. அப்போது அந்த மரத்தினுடைய ஆத்மா வந்துடுச்சு.
உனக்கு ரொம்ப நன்றி ராமு, நீ என்னுடைய உயிரை காப்பாத்திட்ட. நீ ரொம்ப நல்ல மனுஷன். நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
ஒரு சாதாரண மணி, இதனால என்ன பலன்?
இது சாதாரண மணி இல்ல, அற்புத சக்தி படைச்சது. இந்த மணியால நீ எதை சாப்பிட கேட்டாலும் அது கிடைக்கும்.
ஆ, ரொம்ப நன்றி. அதாவது நானும் என் குடும்பத்தாரும் இனிமே பசியோடு இருக்க மாட்டோம்.
ஆனா ராமு, ஞாபகம் இருக்கட்டும், இந்த மணிய ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் உபயோகப்படுத்தணும்.
நன்றி.
அற்புத சக்தி படைத்த மணியுடன் ராமு வீட்டுக்கு வந்துட்டாரு.
அம்மா பாரு, என்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு.
என்ன இது? இது ஒரு சாதாரண மணி தானே?
இந்த மணிய என்ன பண்ண போறீங்கண்ணா? டேய் சீனு, இது சாதாரண மணி இல்ல, மாயமணி. இந்த மணியால நாம எதை கேட்டாலும் சாப்பிட முடியும். அப்படியா அண்ணா? நாம கேட்டு பாப்போமா? உனக்கு என்ன சாப்பிட வேணும்னு கேளு. எனக்கா சப்பாத்தி, சாதம், பன்னீர், ஜிலேபி எல்லாமே வேணும்.
இதுல கண்டிப்பா மாயவித்தை இருக்கு.
பாத்தீங்களா, நான் சொன்னேன் இல்லம்மா.
அப்புறம் என்னாச்சு? ராமு தினமும் ஆடு மாடுங்களை கூட்டி சந்தோஷமா மலைக்கு போவாரு. ஏன்னா இனிமே சாப்பாடு பத்தி கவலையே இல்ல. ஒரு நாள் ராமுவுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தபோது அவன் பார்த்தான், சீனு முதல்லயே சாப்பாட வாங்கியிருக்கான். வாங்கின சாப்பாடு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவன் மறுபடியும் மணி அடிச்சான். ஆனா இந்த வாட்டி எதுவுமே வரல. அப்புறம்தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, அந்த மாயமணி தினமும் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும்னு. காலி பாத்திரங்களை பார்த்து பசி இருந்ததுனால ராமுக்கு கோபம் வந்துருச்சு. பசிய போக்கத்தானே இந்த மாயமணி கிடைச்சதுன்னு அவன் யோசிச்சான். நாளையில இருந்து மலைக்கு போகும்போது அந்த மாயமணிய கையில எடுத்துக்கிட்டு போனோம்னு அவரு முடிவெடுத்தாரு. ராமு மாயமணிய எடுத்துக்கிட்டு போனாரு. வீட்டுல சீனுவும் அம்மாவும் மணி தேடிக்கிட்டே இருந்தாங்க. காலையில இருந்து அவங்க எதுவுமே சாப்பிடல. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பசி. மணி கிடைக்காததுனால ராமு எதிர்பார்த்து ரெண்டு பேரும் இருந்தாங்க. சாயங்காலம் ராமு வந்துட்டான். ராமுவை பார்த்த உடனே,
அண்ணா, ரொம்ப பசிக்குது. அந்த மாயமணி எங்க இருக்கு காணோம். இதோ இங்க பாரு.
நீ இதை எடுத்துக்கிட்டு போனியா? எதுக்கு? பாவம் சீனு காலையில இருந்து பசியால துடிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னோட வயத்தை பத்தி மட்டும்தான் நீ நினைக்கிறியா?
இல்லம்மா, அப்படியெல்லாம் இல்ல. அண்ணா, அண்ணா, நீ ஏன் அந்த மாதிரி செஞ்ச? என்ன மன்னிச்சுக்கங்கம்மா, நான் ரொம்ப சுயநலக்காரன் ஆயிட்டேன். நான் இனிமே அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன்.
இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, ஒரு நாளும் நம்ம சுயநலக்காரங்களா ஆகக்கூடாது. நம்மள பத்தி நினைக்கிறதுக்கு பதிலா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள பத்தி நினைக்கணும்.